வணக்கம், இது 2nd floor Tamil. நான் MD Dineshkumar. ரொம்பவே எல்லாத்துக்கும் ஒரு பயத்தையும் பீதியையும் போலீசார் மேல கடுமையான கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திருப்புவனம் பகுதியில் நடந்த அந்த இளைஞர் அஜித்குமார் அப்படின்றவரோட மரணம். இந்த நிகிதா அப்படின்ற இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, இந்த கேஸுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு தீப்பொறியாக வந்து இருந்ததா வந்து அவங்க தான். அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் அந்த அஜித்குமார் வந்து விசாரணைக்கு வந்து வந்து அழைச்சாங்க. அதுவுமே ப்ராப்பராக எஃப்ஐஆர்லாம் வந்து போடல. அவங்க வந்து தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மாதிரி இவங்களோட நகையை வந்து அவன் வந்து எடுத்துட்டானா, மீட்டு வந்து கொடுங்க அப்படின்ட்டு ஸ்பெஷல் ஸ்குவாட் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து உயரதிகாரி உத்தரவு போட்டதுனால அவங்களும் வந்து வந்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க. இப்போ அந்த உயிர் வந்து போயிருக்கு. நாளாக நாளாக இந்த நிகிதா அப்படின்ற இந்த பெண்மணி மேலே பல மோசடி புகார்கள் இதுக்கு முன்னாடியே வந்து இருந்திருக்கு. நிறைய பேர் வந்து புகார் வந்து கொடுக்காமே வந்து ஏமாத்தப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒவ்வொரு நாளும் அப்படியே வெளியே வந்துட்டே தான் வந்து இருக்குது. இதுல முக்கியமா அந்த நிகிதா மேல வந்து புகார் வந்து கொடுத்தவங்களே எல்லாருமே பெரிய ஆளுங்களா தான் இருக்காங்க மேக்சிமம். மதுரையை சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி வந்து இந்த விஷயத்துல அவரும் வந்து வாய்ஸ் அவுட் வந்து கொடுத்துருக்காரு. அவர் வந்து பல லட்ச ரூபாய் இந்த நிகிதா அப்படின்ற இந்த பெண்மணியால வந்து ஏமாத்தப்பட்டிருக்காரு ஒரு லேண்டு விஷயத்துல. அதையும் வந்து அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. பொதுவாகவே இந்த நிகிதா வந்து என்ன வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நிகிதாவும் அவங்களோட தாயாரும் தன்னோட சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, இவங்க எல்லாருக்குமே எங்களுக்கு வந்து செக்ரட்டரியேட்டில் சிஎம் ஆஃபீஸில் வந்து செக்ரட்டரியேட் அந்த யூனிட்லேயே வந்து பர்சனலாக ஆளுங்களாக வந்துருக்காங்க. ஸோ அதனால எங்களால் ஈஸியாக கவர்மெண்ட் வேலை வந்து வாங்கி தர முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நிறைய பணங்களை வந்து பல லட்சம் ரூபாய் பணங்களை வந்து அவங்ககிட்ட இருந்து வந்து கையில் வந்து வாங்கிட்டு வேலை வாங்கி வந்து தரமாட்டாங்க, அப்படியே வந்து ஏமாத்திடுவாங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே செக்ரட்டரியேட்டில் ஒரு ஆள் வந்து தெரிஞ்ச ஆள் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அதோட இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக தான் இந்த உயர் அதிகாரிக்கு வந்து அஜித்குமார் பற்றின அந்த விஷயம்லாம் வந்து போயிருக்குன்னு வந்து சொல்லப்படுது. பட் அது விசாரணை கட்டத்தில் தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த நிகிதா அப்படின்றவங்க இந்த நேமை, இந்த செக்ரட்டரியேட் யூனிட்ல இருக்கக்கூடிய அந்த நேமை வந்து யூஸ் பண்ணி பல லட்சம் ரூபாய் வந்து தொடர்ந்து மோசடி பண்ணிகிட்டே வந்து இருந்திருக்காங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு பேட்டி வந்து வெளியிட்டிருந்தாங்க இந்த கேஸ் வந்து நடக்கிறப்ப. அப்போ வந்து மாஸ்க் வந்து போட்டிருந்தாங்க, அதை முகத்தை மூடிட்டு தான் வந்து பேசிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு டாக்டர் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டாக்டரே வந்து கிடையாது, ஒரு ப்ரொஃபஸர், ஒரு கல்லூரியில் ஒரு ப்ரொஃபஸராக வந்து பணியாற்றியிருக்காங்க. ஸோ அந்த கல்லூரியில் இவங்க கிட்ட படித்த முன்னாள் மாணவர்கள் எல்லாருமே, இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க எப்போவுமே ரொம்பவே ஆடம்பரமாக சீன் போட்டுக்கிட்டு என்கிட்ட இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் வந்து இருக்குது, நான் இவ்வளோ நகை வந்து வச்சுருக்கேன், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா இப்படின்ட்டு தன்னை பற்றின ஒரு பின்பத்தை வெளியே காமிச்சிக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. நிகிதா கிட்ட ஆல்ரெடி ஏகப்பட்ட பணமும் நகையும் அவங்க இன்னும் அதிகப்படியான சவரன் நகைகளும் பவுன் நகைகளும் அவங்களோட வீட்டில் வந்து வச்சுருக்காங்க. இது எப்போவுமே அவங்களோட பழக்கமே ஷோகேஸ் பண்ணுறது தான் அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டையுமே அவங்களுக்கு தெரிஞ்ச வட்டத்திலே அந்த மாணவர்கள் சைட்லேருந்தே வச்சுட்டு தான் வந்து இருக்காங்க. ஸோ இந்த நிகிதா அப்படின்றவங்க ஏற்கனவே நிறைய பின்புலம் வந்து இருக்கிறவங்க தான். இந்த சொத்து விஷயமா வந்து இருக்கட்டும், பணமாக வந்து இருக்கட்டும், நகையாக வந்து இருக்கட்டும், அளவுக்கு மீறி நிறையவே வந்து வச்சுட்டு வந்து இருக்கிறவங்க தான். இவங்க நகை திருட்டு போச்சு அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் அது ஒரு 5 பவுன் அப்படின்ட்டு வந்து சொல்ல வந்து படுது. ஆனால் அவங்க அம்மாவை கேட்டால் 10 பவுன். அதுலேயே நிறைய முரண்கள் வந்து இருக்கிற வந்து பட்சத்தில் கண்டிப்பாக இவங்க நகைக்காண்டி இவ்வளோ வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க, இது அவங்களுக்கு தேவையே இல்லை, அவசியம் இல்லை அப்படின்றது தான் அவங்க சைடு நிறைய பேர் நிகிதா மேலே குற்றம் சுமத்துறவங்க எல்லாருமே சொல்கிற ஒரு அடிப்படை ஸ்டேட்மெண்ட்டாகவே வந்து இருக்கு. ஸோ இன்னும் நிறைய பேர் அடுத்தடுத்து வந்துட்டே தான் வந்துருக்காங்க. நிறைய பேர் வந்து லேண்டு விஷயத்தில் நிகிதா கிட்ட வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஏமாத்த வந்து பட்டிருக்காங்க. ஒரு சில பேர்கிட்ட இருந்து வந்து கடன் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதிகப்படியான வட்டியெல்லாம் வந்து போட்டு அப்படியெல்லாம் வந்து ஏமாத்திருக்காங்க. ஸோ பேசிக்காகவே இந்த நிகிதா அப்படின்ற இந்த நபர் வந்து ஒரு மோசடி பேர் வழியாக தான் வந்து இந்த சொசைட்டியில் வலம் வந்துட்டு வந்து இருந்திருக்காங்க. ஸோ அப்படி ஒருத்தவங்க தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை வந்து யூஸ் பண்ணி ஒரு அப்பாவி மேலே வந்து, அவர் அப்பாவியோ இல்லை இல்லையோ, பட் அதை முடிவு பண்ண வேண்டியது அரசாங்கமாக தான் வந்து இருக்கணும். ஒரு சாதாரண நபர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற பட்சத்தில் எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் எதுவுமே வந்து போடாமல் நீங்கள் உடனே வந்து கூப்பிட்டு வச்சு காவல்துறையினர் அடித்து இன்னைக்கு அந்த உயிர் வந்து போன சம்பவம் உண்மையிலேயே ஒரு அன்அக்செப்டபுள் ஒரு திங்கு தான், யாராலையுமே ஏற்றுக்கொள்ளவே வந்து முடியாது. ஸோ இப்போ இந்த நிகிதா எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தா, நேற்று ஒரு வீடியோ பயங்கரமாக வந்து வலம் வந்து வந்துச்சு. கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டலில் அந்த நிகிதா வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்து இருந்திருக்காங்க. அவங்களோட கார் நம்பர் பிளேட் முதற்கொண்டு எல்லாத்தையுமே எடுத்து அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரிவீல் வந்து பண்ணியிருக்காங்க. பட் போலீஸார் அவங்க கிட்ட வந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே வந்து எடுக்கலை. கேட்டால் அவங்க வந்து என்ன வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அது அவங்க வந்து கம்ப்ளைண்ட்டு, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்து இல்லை, அதனால அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க தேவையில்லை அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. பட் மோசடி கேஸ் இருக்குல்ல, இப்போ அந்த அஜித்குமார் வழக்கை வந்து நீங்கள் தனியாக வைங்க, அவரும் அந்த நிகிதா மேலே பல மோசடி கேஸ் வந்து இருக்குல்ல, பட் அப்படியெல்லாம் இருந்தும் நிகிதா மேலே ஆக்ஷன் எடுக்க காவல்துறையினர் இன்னுமே தயங்கிட்டு தான் வந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது இன்னும் சரியாக வந்து தெரில. அதே கோயம்புத்தூரில் அவங்க காரில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்து இருக்கிறப்ப இன்னொரு இடத்துல ஒரு டீ கடை, ஒரு சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பொதுமக்கள் அவங்கள வந்து பிடிச்சி லாக்கே வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இந்த சம்பவத்தை குறித்து, அஜித்குமார் சம்பவத்தை குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா 100க்கு டயல் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் உங்களை லாக் பண்ணியிருக்கோம், போலீஸ் வந்து உங்களை வந்து பிடிச்சிட்டு வந்து போங்க அப்படின்னு வந்து சொன்னால் காவல்துறையினர் ஒரு 1.5 மணி நேரமாக வந்து வரவே வந்து இல்லை. ஆக்சுவலாக அக்கசபிள் இருக்க டிஸ்டன்ஸ் தான், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இவங்க இன்ஃபார்ம் பண்ண அந்த டிஸ்டன்ஸ் வந்து அக்கசபிள் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்டன்ஸ் தான். பட் காவல்துறையினர் வரவே வந்து இல்லை. அதுக்கு பதிலாக 1.5 மணி நேரம் கழித்து காவல்துறையினர் மறுபடியும் வந்து கால் பண்ணி, இல்லை அவங்கள இப்போ இந்த கேஸில் வந்து அரெஸ்ட் வந்து பண்ண முடியாது, அவங்க மேலே எந்த புகாருமே இல்லை, விட்டுருங்க அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாரோட கேள்வியுமே அஜித்குமாரோட இதில் வந்து இப்போது அவங்க மேலே புகார் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்ல பட்சத்துலையும் பிரேத பரிசோதனை வந்து வந்துருச்சு இல்லையா, இவ்வளோ விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருச்சு. இது நகைக்காண்டி நடந்தது மட்டும் வந்து இல்லை, நகைக்காண்டி நடந்ததாகவே வந்து இருக்கட்டும், பட் ஒரு உயிர் வந்து போயிருக்கு, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க அவங்க எப்படியுமே விசாரணை வளையத்துக்குள்ள அந்த நிக்கிதான்றவங்க வந்து தான் வந்து தீரணும், ஆஜராகியே வந்து ஆகணும். ஆனால் ஏன் காவல்துறையினர் தொடர்ந்து இவங்களை வந்து விட்டுட்டே இருந்திருக்காங்க அப்படின்றதான் பெரிய கேள்வியாகவே வந்து இருக்குது. ஒரு பக்கம் இது வந்து நடக்க, இன்னொரு பக்கம் அந்த ஒரு குட்டி வீடியோ ஆதாரம் எடுத்தார் இல்லையா, ஆக்சுவலாக அவர் தான் இந்த கேஸோட பெரிய பிரேக் த்ரூவே. அந்த ஆதாரம் கிடைச்சதுனால தான் நீதிமன்றத்தில் இந்த அஜித்குமார் சார்ந்து காவல்துறையினர் வந்து நடத்தின இந்த கொடுமை எல்லாத்துக்கான ஒரு தக்க ஒரு ஆதாரமாக அந்த மேஜர் அந்த வீடியோ எவிடன்ஸ் தான் வந்து இருந்தது. அந்த சதீஷ்குமார் அப்படின்ற அந்த நபரை காவல்துறையினர், இந்த அரெஸ்டான இந்த 5 காவல்துறையினர் மட்டும் வந்து இல்லை, இன்னும் நிறைய உயரதிகாரி சைடு இருந்து உன்னை நான் குடும்பத்தோட முடிச்சிருவேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவர் ப்ரெஸ்ல உட்காந்து குமுறிட்டு இருக்காரு. ஸோ இதுவுமே ஒரு பெரிய ஒரு கேள்வியையும் ஒரு கோபத்தையும் இந்த அரசாங்கத்து மேலேயும் இந்த காவல்துறை மேலேயும் பொதுமக்களுக்கு வந்து எழுப்பியிருக்கு.